Praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த இரவுல நம்ம தியானிக்க போகிற ஒரு வார்த்தைக்கு நேராக போகலாம். யோனா 3ஆம் அதிகாரத்துல 4ஆம் வசனம். யோனா நகரத்தில் பிரவேசித்து ஒரு நாள் பிரயாணம் பண்ணி இன்னும் 40 நாள் உண்டு, அப்பொழுது நினிவே கவிழ்க்கப்பட்டு போம் என்று கூறினான். யோசிச்சு பாருங்களேன், அவன் வந்து அவ்வளோ ஒரு பெரிய பிரசங்கமே பண்ணல. அவன் வந்து நேராக போயிட்டு அந்த ஜனங்களை பார்த்து, அந்த நினிவே ஜனங்களை பார்த்து நினிவே கவிழ்க்கப்பட்டு போம் என்று கூறினான். அவ்வளவுதான், வேற எந்த வார்த்தையுமே அவன் சொல்ல. பிரசங்கம் வந்து 3 பாயிண்ட்டு 6 பாயிண்ட் எடுக்கிறது, புதிய ஏற்பாட்டில் 2, பழைய ஏற்பாட்டில் 2, அந்த மாதிரி எல்லாம் அவன் எடுக்கவே இல்லை. அவன் செஞ்சது ஒன்றே ஒன்று தான். ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதை மட்டும் தான் அவன் சொன்னான். என்ன சொல்லுகிற, நேராக போயிட்டு அது நினிவேக்கே போயிட்டு நினிவேல இருக்க ஜனங்களையே பார்த்துட்டு நினிவே கவிழ்க்கப்பட்டு போம் என்று கூறினான். அவ்வளவுதான். இந்த ஒரு வார்த்தையை அவன் சொன்னதுனால அங்கே ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்தது. இன்னைக்கு ஆண்டவர் இந்த இரவுல பேச விரும்புறது என்னன்னா, ஊழியக்காரங்களே, நிறைய பேர் ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னான்னா அந்த வார்த்தையை என்ன சொன்னாரோ அது இருக்கிறதா சொல்லணும். அதை விட்டுட்டு அதை பூசி மொழுகி அதுக்கு கண்ணு காது கை காலு இதெல்லாம் வச்சு நீங்க பேசுனீங்கன்னா அது பேர் பிரசங்கமே கிடையாது. ஆண்டவர் ஒரு இடத்துக்கு போய் பேச சொன்னார்னா என்ன பேசணுமோ அதை மட்டும் தான் நீங்க பேசணும். எதை பேசக்கூடாதோ அதை பேசக்கூடாது. இங்க யோனாவை பாருங்க, ஆண்டவர் அவங்ககிட்ட கண்டென்ட் கொடுத்துட்டாரு, நினிவேவை அழிக்க போறான், அவ்வளவுதான். அவன் நேரா போனா நினிவே நகரத்துக்குள்ள அதுக்கு ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியத்துக்கு அடுத்தது அவன் போறான், சொல்ல வேண்டியதை மட்டும் தான் சொன்னான், நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தையும் இதுதான். அது ஊழியக்காரங்க மட்டும் இல்லை, பிரசங்கிமார்கள் மட்டும் இல்லை, சுவிசேஷகர் மட்டும் இல்லை, தீர்க்கதரிசிகள் மட்டும் இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் இல்லத்தரசிகளையும் பார்க்குறாங்க, ஆண்டவர் சாதாரண நபர்களையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம் என்னன்னா, அவர் என்ன உங்ககிட்ட இன்னொருத்தவங்க கிட்ட போய் சொல்ல சொல்றாரோ அதை மட்டும் நீங்க சொல்லுங்க. கண்ணுக்கு அது மூக்க சேர்த்து சொல்லாதீங்க. சொல்றது மட்டும்தான் உங்களோட வேலை, கிரியை செய்யறது ஆவியானவர். நம்ம நிறைய பேர் தப்பு பண்றோம். என்னன்னா, இப்போ நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும்னு சொல்லிட்டு ஆண்டவர் ஒரு வார்த்தை கொடுத்தாருன்னா அதுக்கு என்ன பண்ணுவோம், அதுக்கு கூட என்ன ஜிஸ்டை ஆட் பண்ணலாம், அது கூட வேற என்னத்தை ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேதத்துல இதுக்கு ஏற்ற மாதிரி என்ன வேர்டு இருக்கு இப்படியெல்லாம் தேடிட்டு உட்காந்துருப்பீங்க. இது ஆண்டவர் விரும்பவே இல்லை. ஒருத்தர்கிட்ட போய் ஆண்டவர் சொல்ல சொன்னா முதலாவது நமக்கு தைரியம் வேணும். ஏன்னா நம்ம சாதாரண மனுஷங்க தான், பேசுறது ஆவியானவர். நீங்களும் நானும் எதையுமே செய்ய போறதில்ல. சொல்றத செய்யறதுக்கு மட்டும்தான் கர்த்தர் நம்மள பப்பட்டுங்க மாதிரி ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஸோ சொல்றதை தைரியமா போய் சொல்லணும். ரெண்டாவது, அவர் என்ன சொல்றாரோ அதை மட்டும்தான் சொல்லணும். அதுக்கு மேல நீங்க எதுவுமே பேசக்கூடாது. நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, மிஞ்சின நீதிமான்கள் போல வேதத்துல இருக்கிற அநேக 4-5 வசனங்களை சேர்த்து வச்சு நீ மனம் மாறு, நீ இப்படி பண்ண அப்படி பண்ண, அந்த மாதிரி அவர் எதுவுமே சொல்லலை. யோனா சொன்னதை மட்டுமே சொன்னார். கர்த்தர் காரியங்களை நிறைவேற்றினார். வசனம் சொல்கிறதுல பவுல் விதை விதைத்தான், அப்பல்லோ நீர் பாய்ச்சினான், விளை செய்கிறவரோ ஆவியானவர். உனக்கு என்ன வேலை கொடுத்தது? விதைக்க சொல்றாரா, விதைக்கிறத மட்டும் செய்ய. தண்ணி ஊத்த சொல்றாரா, தண்ணி ஊத்துறதை மட்டும் செய்யுங்க. விளைய செய்யறது ஆவியானவர். பேச சொல்றதை மட்டும் பேசுங்க, பேசக்கூடாததை பேசாதுங்க. நம்ம ஆளுங்க நிறைய வார்த்தைங்க பேசுறதுனால தான் ஆண்டவர் பேசின வார்த்தைக்கு அங்க வெயிட்டேஜே இல்லாம போயிடுது. மனுஷிக வார்த்தைகளுக்கு வெயிட்டேஜ் போகுது. அவர் சொல்ற அந்த டைரக்ஷனே மாறுறதுக்கான காரணம் அவர் சொல்றதை நம்ம சொல்றது இல்லை, அவர் செய்ய சொல்றதை செய்யறது இல்லை. இன்னைக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க, we are just a puppet, we are just a human. நமக்குள்ள இருந்து காரியங்களை செய்கிறவர் ஆவியானவர். சொல்றத சொல்லுங்க, செய்யறத செய்யுங்க. போனா போங்க, உட்காருனா உட்காருங்க, நடனா நடங்க, இல்லைன்னா விளைவுகள் நமக்கு தான். சொல்றது செய்யணும். Because whatever we are doing, we are accountable to God. So காரியத்தில் ஞானமாக இருந்து செயல்படுங்க. இன்றைக்கு யோனாவை போல நம்ம எஸ்னா எஸ், நோனா நோன்னு இருக்கிற ஜனங்களாய், பேச சொல்றதை மட்டும் பேசிட்டு காரியங்களை செய்கிறவர்களாய் இருக்கிற ஜனங்களாய் நீங்களும் நானும் மாறலாமா? ஆண்டவர் விரும்புகிற பாத்திரங்களா நம்ம மாறலாம். ஆண்டவர் நோக்கி பார்க்கலாமே இந்த இரவுல. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, யோனாவின் வாழ்க்கையின் மூலமா நீங்க சொல்ற ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, நீங்க சொல்றதை மட்டுமே நாங்க சொல்றவங்களா இருக்கணும். நீங்க செய்ய நீங்க போன்னு சொல்றீங்களா, அதை மட்டுமே கீழ்ப்படிஞ்சு நடக்கிறவங்களா நாங்க இருக்கணும். எங்க அது நாங்க ஆண்டவரே நீ சொல்லுகிற காரியங்கள, நீ செய்கிற காரியங்கள மனுஷிகத்தை நாங்கள் திணிக்காதபடிக்கு நீர் எதை செய்கிறீரோ எதை சொல்கிறீரோ அதை மட்டுமே செய்கிறவர்களாகவும் சொல்கிறவர்களாகவும் நடக்கிறவர்களாகவும் நீர் எங்களை மாற்றுங்க. ஆண்டவரே, தைரியத்தை நீங்க தாங்கப்பா. நீங்க ஒருத்தர்கிட்ட போய் சொல்ல சொல்றீங்கன்னா அந்த தைரியம் எங்களுக்கு வேணும்ப்பா. அந்த தைரியத்தை தாங்க. ஏன்னா பேசுகிறது நாங்கள் அல்ல, நீர் பேசுகிறீர் ஆண்டவரே. அந்த ஒரு ஞானம் எங்களுக்கு இருந்தாலே எங்களுக்கு தைரியம் தானா வந்துடும் ஆண்டவரே. கிரியை செய்கிறது நாங்கள் அல்ல, நீர் தான்ங்கிற ஞானம் எங்களுக்கு இருந்தாலே காரியங்களை எங்களுக்கு செய்ய முடியும் ஆண்டவரே. இந்த இரவுல எங்களுக்கு தெய்வீக ஞானத்தை தாங்க. பேச வேண்டிய வார்த்தைகளை மட்டுமே பேசவும், செய்ய வேண்டியவைகளை மட்டுமே செய்யவும், நடக்க வேண்டியதை மட்டுமே நாங்கள் நடக்கிறவர்களாகவும் நாங்கள் இருக்க நீர் எங்களை மாற்றுங்க. இந்த இரவிலே கர்த்தர் நீர் எங்களிடத்துல சரி செய்ய வேண்டியவைகள் எல்லாவற்றையும் சரி செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்க நாவுக்கு காவல் வைங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போட்டு பேசுகிறவர்களா நாங்கள் இல்லாதபடிக்கு சொல்றதை மட்டுமே சொல்லுகிறவர்களா நாங்கள் இருக்க உதவி செய்யுங்க. நீர் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.